ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பாருங்கள் முளைப்பாரி போட்டு வச்சுருக்கோம். எவ்வளோ அழகாக செல்வ செழிப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கலப்பு தானியங்கள் தான் போட்டிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது. இது வந்து முளைப்பாரி போட்டு எட்டாம் நாற்று எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு. உயரமாக வளர்ந்துருக்கிறது வந்து தட்டைப்பயிறு சொல்லுவாங்களா, அதாவது தட்டைப்பயிறு இல்லைனா சில பேர் வந்து துவரை, பெருந்துவரை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் வந்து தட்டைப்பயிறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊரில் இதோடைய பெயர் என்னன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த வீடியோ வந்து நல்லா ஸ்லோ மோஷனில் டைம் வந்து குறைச்சி அழகாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக தலை அசைந்து நிற்கிது பாருங்கள். ஸோ இது வந்து நாங்கள் முளைப்பாரி எப்படி போட்டோம்னா, என்னென்ன தானியங்கள் எடுக்கிறோமோ நவ தானியங்களை எடுத்து, சாணம் இருக்குது இல்லையா, சாணம் அதாவது பச்சை சாணம், சாணம் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எருமுட்டை சாணம் காஞ்சது இல்லையா, அது நல்லா உதிரியாக எடுத்து அது கூட வந்து மணல், சாணம் அதாவது பச்சை சாணம் அப்படி இல்லைன்னா எருமுட்டை கூட எடுத்துக்கணும். அது கூட வந்து மணல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா இது சமம் அது சமமாக எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த தானியங்களும் அது கூட நல்லா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி, இதே போல் நாங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக யூஸ் பண்ணுற புட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, நாங்கள் வந்து அதில் தான் போட்டிருக்கோம். கீழே வந்து மண், அதாவது மணல் சொல்லி சொன்னோம் இல்லையா, அந்த மணல் வந்து ஒரு கோட்டிங் போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த சாணமும் அந்த மணலும் அந்த நவதானியங்கள் கலந்த கலவை இருக்கு இல்லையா, அது வந்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு மே டெய்லிக்கும் காலைல எழுந்த உடனே தண்ணி ஊற்றக்கூடாது, தெளிக்கணும். அப்படியே லைட்டாக ஸ்ப்ரே பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணி டெய்லிக்கும் மார்னிங் ஈவினிங் ஸ்ப்ரே பண்ணோம்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக தழைஞ்சு வரும் பாருங்கள். ஒரு பூச்சி ஒரு செடி கூட டை ஆகலை, எல்லாமே நல்லா அழகாக ஒரு விதை கூட ஃபெயில் ஆகாமல் அழகாக வளர்ந்துட்டாங்க. அதோடைய இருவித்தில் தாவரம் மாதிரி அதோடைய தட்டைப்பயிறு விதை பாருங்களேன், அரை செடியில் போய் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு கீழே வந்து ஊட்டச்சத்து உள்ள எரு கொடுத்துருக்கு இல்லையா, அதனால தான் அழகாக டக்கு டக்குன்னு மட மடன்னு வளர்ந்து போச்சு. இந்த நாற்று வந்து எட்டு நாள் எட்டாந்து எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் முளைப்பாரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன ரேஷியோவில் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் அதாவது மஸ்ட்டு வந்து இந்த மாதிரி புட்டியில் போட்டு பாருங்கள். ஏன்னா இது வந்து ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ இதே பிளாஸ்டிக்கில் போட்டோம் அப்படின்னா ஹீட்டை வந்து அப்சர்வ் பண்ணி செடி வந்து கொஞ்சம் வாட வாய்ப்பு இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி புட்டி போட்டு வச்சதால் இது வந்து தண்ணி அப்சர்வ் பண்ணி அப்படியே குளு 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 குளுன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த குளு குளிர்ச்சியிலே இந்த செடி வந்து ஒரு நாளைக்கு ஒரு மேனியாக வளர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இதில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு செடி ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லி முடிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை என்னென்ன தானியங்கள் போட்டிருக்கோம், என்னென்ன செடி உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஓகேங்களா? எவ்வளோ சூப்பராக பாருங்க. நான் இது அவ்வளோ ரஸ் ரொம்ப நேரமாக இது முளைப்பாரியை நான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. ஸோ இதை பற்றி ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நல்ல வெல் பிளானாக இருந்தேன். நாங்கள் வந்து இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே பிடிச்சிருந்தா அந்த செடி நல்லாயிருக்கு, ஸோ இந்த அக்கா சொல்கிற மாதிரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சா நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் எது அதிகமாக டக்குன்னு க்ரோ ஆகுது அப்படின்னா அந்த தட் தட்டைப்பயிர் தான் டக்குன்னு க்ரோ ஆகிடுச்சு. மீதி எல்லாமே குட்டி குட்டியாக தான் இருக்காங்க பாருங்கள். அதாவது அந்த புட்டியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. புட்டியை விட்டு ஒரு இன்ச்சு அம்மா வெளியே வந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. அந்த புட்டி எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குது பாருங்கள். அதோடைய காம்போ க்ரீன் வித் அந்த ப்ரௌன் வந்து காம்போ சூப்பராக இருக்குது. தூக்கும் போது அவ்வளோ வெயிட்டாக அப்படி தலையில் சுமோடு வச்சு இது தூக்கணும்னா அழகாக இருக்கும். அப்படி வின்னு நிற்கும் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விதை கூட ஃபெயில் ஆகாது. Okay friends, bye.